Praise the Lord. இந்த அருமையான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் தண்ணீர் ஏதோ மொழி வந்தது. நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்கள், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மழையும் காண மாட்டீர்கள் என்று தீர்க்கதரிசி சொன்னார். அப்படியே வாய்க்காலை வெட்டினார்கள். இன்றைக்கும் கூட நாம் பல ப்ரோக்ராம்ஸை ரெடி பண்ணி வைத்து கர்த்தரிடத்தில் இந்த மழைக்காக காத்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீர்னாலும் நிரம்பும், உங்கள் தேவைகளெல்லாம் சந்திக்கப்படும். கர்த்தர் உங்களை அற்புதமாக நடத்துவார், ஆச்சரியமாக நடத்துவார், கைவிட மாட்டார். வெட்டினது வெட்டினது தான், ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் தான், நடத்துவார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். இந்த வேளையில் நாம் தியானிக்கும்படியாக யோசுவா ஒன்பதாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள். கிபியோனியர் யோசுவாவின் நாட்கள்ல வந்து யோசுவாவை சந்திக்கிறார்கள். யோசுவா யோசுவாவுக்கு முன்பாக கீலேயாத்தின் மனுஷர் யுத்த மனுஷராய் கடந்து போகிறார்கள். அங்கு போன போது போய்கொண்டிருந்த போது அந்நிய ஜனங்களை அழித்து அவர்கள் தேசத்தை சொந்தமாக்கி கொண்டிருக்கிறார்கள், கானான் தேசத்தை. அப்படி இருக்கும்போது சில ஜனங்கள் வந்து யோசுவாவையும் பிரபுக்களையும் சந்திக்கிறார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யோசுவா ஒன்பது பன்னிரெண்டாம் வசனத்திலே, உங்களிடத்தில் வர நாங்கள் புறப்படுகிற அன்றே எங்கள் வழிப்பிரயாணத்துக்கு இந்த அப்பத்தை சுட சுட எங்கள் வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தோம். இப்பொழுதோ அது இதோ உலர்ந்து பூஷணம் பூத்திருக்கிறது. நாங்கள் இந்த திராட்சரச துருத்திகளை நிரப்புகையில் புதிதாக இருந்தது, ஆனாலும் இதோ கிழிந்து போயிற்று. எங்கள் வஸ்திரங்களும் பாதரட்சைகளும் நெடுந்தூரமான பிரயாணத்தினாலே பழசாய் போயிற்று என்றார்கள். இதை கண்டபோது யோசுவாவும் பிரபுக்களும் நம்பினார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள். நாமும் கூட பல வேளைகளில் போஜனத்தை பார்த்த உடனே அப்படியே கப்பு கப்புன்னு சாப்பிடுகிறோம். தேவனுடைய வாக்கை கேட்கிறதில்லை, தேவனை நோக்கி ஜெபிக்கிறதில்லை, தேவனுக்கு இடம் கொடுக்கிறதில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகள் போஜனத்தை ஜெபித்து தான் சாப்பிட வேண்டும். ஏனென்றால் இந்த காலத்தில் பலவிதமான நச்சுத்தன்மை கொண்டதாக நம்முடைய அன்றாட போஜனம் நிறைந்திருக்கிறது. மாத்திரமல்ல, நமக்கு போஜனத்தை கொடுக்கிறவர்கள் எந்த எண்ணத்தோடு கொடுக்கிறார்கள் என்கிறது கூட நமக்கு தெரியாது. இப்போது கூட நாம் பத்திரிகையில் படிக்கிறோம், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கைதி மரணம் அடைந்திருக்கிறார். அவருடைய குடும்பத்தார் சந்தேகப்படுகிறார்கள். ஸ்லோ பாய்சன் கொடுத்து என் தந்தையை கொன்று விட்டார்கள் என்று மகன் சொல்லுகிறான். ஆனால் அரசு அதை ஒத்துக்கொள்ளவில்லை.
என்ன என்று நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, இந்த கிபியோனியர் செய்தது போல நாம் செய்யக்கூடாது. அப்பொழுது இஸ்ரவேலர் கிபியோனியரிடத்திலே இஸ்ரவேலர் செய்தது போல நாம் செய்யக்கூடாது. அப்பொழுது இஸ்ரவேலர் கர்த்தருடைய வாக்கை கேளாமல் அவர்களுடைய போஜன பதார்த்தத்தில் சிறிது வாங்கி கொண்டார்கள். நடந்தது என்ன? அவர்கள் இஸ்ரவேலரோடு பொய்யான காரியங்களை சொல்லி நம்ப பண்ணி உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். மூன்றாவது நாளில் இஸ்ரவேலர் சத்துருக்களை அழித்து தேசத்தை சொந்தமாக்கி போய்கொண்டிருக்கிற மூன்றாவது நாளில் கிபியோனியர் இவர்களுக்கு எதிர்பட்டார்கள். எல்லாருக்கும் ரொம்ப ஷாக். யோசுவாவுக்கு, பிரபுக்களுக்கு, இஸ்ரவேலருக்கு. இஸ்ரவேலர் அவர்களை கொல்ல வேண்டும் என்று இருந்தார்கள். பிரபுக்களோடு வாக்குவாதம் பண்ணினார்கள். அந்த நேரத்தில் யோசுவா அவர்களை தடுத்தான். அப்படி அல்ல, நாம் அவர்களோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினாலே உடன்படிக்கை பண்ணி இருக்கிறோம், ஆணையிட்டு கொடுத்திருக்கிறோம். ஆம், அவர்களை சங்காரம் பண்ண முடியாது. அப்படி பண்ணினால் அந்த ஆணை ஆணையை இட்டு கொடுத்து விட்டு நாம் அதற்கு மாறாக நடந்தால் கர்த்தர் நம்மை தண்டித்து விடுவார் என்று சொல்லி இஸ்ரவேல் சபையோடு பேசி அங்கே ஒரு சமாதானம் உண்டு பண்ணி கிபியோனியர் இடத்திலே கேட்டார்கள், நீங்கள் ஏன் இப்படி எங்களுக்கு செய்தீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்கள் ஜீவன் நிமித்தம் உங்களுக்கு மிகவும் பயந்து இந்த காரியத்தை செய்தோம் என்றார்கள். அதை கேட்டபோது யோசுவாவுக்கும் பிரபுக்களுக்கும் மாறுத்தரம் ஒன்றுமில்லை. ஆகவே யோசுவா ஒன்று செய்தான். கிபியோனியரை தேவனுடைய ஆலயத்திலே விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் வைத்தான். நீங்கள் சபிக்கப்பட்டவர்கள், நீங்கள் தேவனுடைய ஆலயத்திலே விறகு வெட்டுகிறவர்களாகவும் தண்ணீர் எடுக்கிறவர்களாகவும் இருங்கள் என்று அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? கர்த்தருடைய வாக்கை கேளாமல் செய்த போஜனத்திலே கொஞ்சம் வாங்கி கொண்டதனால். ஆகவே வாழ்க்கையில எந்த ஒரு காரியத்துக்கும் ஆண்டவருடைய இடத்திலே ஆலோசனை கேளுங்கள். நம்முடைய தேவன் ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். அவரை நோக்கி ஜெபியுங்கள். அவர் உங்களோடு பேசுவார், உங்களுக்கு வெளிப்படுத்துவார், உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அதன்படி நடவுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். தாவீது சொல்லும்போது உம்முடைய ஆலோசனைகளை நான் எண்ண போனால் அவைகள் மணலை பார்க்கிலும் அதிகம் என்று சொல்லுகிறான். வாழ்க்கையிலே அநேக யுத்தங்களை சந்தித்தவன், ஆனால் தோல்வியை காணாதவன் என்று பார்க்கிறோம். உம்முடைய ஆலோசனை எங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது நாங்கள் தோல்வியை காண்பதே இல்லை. கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க கிருபைதார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.